மாணவர்கள் அனைவரையும் LADDER YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஓர் பிழை திருத்தல் தான் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த கேள்வியில் பாருங்களே, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது, இதுதான் சரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இதை வந்து நம்ம முதல்ல இந்த பிழை திருத்தலை எப்படி அப்படின்னு பார்க்கலாம்னா, இதற்கு வந்து ஒரு ஷார்ட்கட் இருக்கு. அந்த ஷார்ட்கட்டை வந்து நான் கமாண்டில் போடுறேன், பார்த்துக்கோங்க. என்ன அப்படின்னா, அஃது ஓர் ஆட்டுக்குட்டிக்கு அது ஒருவேளை மருந்து அப்படிங்கிறதா அந்த ஷார்ட்கட். இப்போ இதில் பாருங்களேன், அஃது இருக்கா, அடுத்து ஓர் இருக்கா, அதற்கு அடுத்து வரக்கூடிய என்னது ஆட்டுக்குட்டி. அப்ப அந்த ஆட்டுக்குட்டியில முன்னாடி இருக்கக்கூடிய சொல் என்னது, ஆ அப்படிங்கிற உயிரெழுத்து இருக்கு. அந்த உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும் போட்டிருக்கோம்னா ஓர் அப்படிங்கிற சொல் தான் வரணும். அதே போல உயிரெழுத்துக்கு முன்னாடி அஃது அப்படிங்கிற வார்த்தை தான் வரணும். சரிங்களா? அடுத்து உயிரெழுத்து இல்லாம உயிர்மெய் எழுத்து வந்தா என்ன அப்படிங்கிறது தான் அது ஒருவேளை மருந்து அப்படிங்கிற ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இப்ப அந்த இடத்த பாருங்க, உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி அது அப்படிங்கிறது வரணும், அதே போல ஒரு அப்படிங்கிறது வரணும். ஏன்னா நீங்க இதை மனப்பாடம் பண்ணிடலாம், ஆனாலும் ஏதோ ஒரு நேரத்துல உங்களுக்கு ஒரு குழப்பம் வந்துச்சுன்னா இந்த ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு உடனே பயனுள்ளதா இருக்கும். சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் சி வந்து சரி கொடுத்துருக்காங்களா, அதுல பாருங்க ஓர் அழகிய, இப்ப இதுல வந்து அழகிய அப்படிங்கிற சொல்ல ஆ அப்படிங்கிற உயிரெழுத்து முன்னாடி வந்திருக்கா, அப்ப அதற்கு முன்னாடி ஓர் அப்படிங்கிற எழுத்து தான் வரணும்னு சொல்றாங்க. இது வந்து நமக்கு சரி. சரிங்களா? அதே போல இந்த கண்டிஷன் ஓகே. அதே போல உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும், ஒரு கொடுத்துருக்காங்களா, அப்ப வரணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப குளம் அப்படிங்கிற சொல்ல வந்து முன்னாடி இருக்கிறது வந்து கு அப்படிங்கிற உயிர்மெய் எழுத்து, அதற்கு முன்னாடி ஒரு அப்படிங்கிறது வந்திருக்கு. அப்ப இந்த கண்டிஷனும் நமக்கு ஓகே ஆச்சு, இதுதான் சரி. மற்ற ஆப்ஷன்லாம் பாருங்களேன், மேல ஏ பாருங்க, ஒரு அழகிய, அப்ப இது தப்பு, உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். அடுத்து சிற்றூரில் ஓர் குளம், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு.